வணக்கம் நண்பா. சிங்கப்பூருக்கு சாப்பாடு கடை சம்மந்தமான வேலை தேடிட்டீங்களா நண்பா? நம்மக்கிட்ட வாங்க. வெறுமனே 3.5 லட்ச ரூபா தான் நண்பா சர்வீஸ் சார்ஜ். அதை தாண்டி ஒரு ரூபா கூட வாங்க மாட்டோம். உங்கள்கிட்ட அட்வான்ஸ் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ரூபா கூட வாங்க மாட்டோம். விசா வந்ததுக்கப்புறம் மட்டும்தான் ஒரு 10 நாள் இல்லை நீங்கள் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் கட்டினா போதும். விசாவை உங்கள் கையில் கொடுத்துட்டு தான் நம்ம காசே வாங்குவோம். அது வரையும் உங்கள்கிட்ட ஒரு ரூபா கூட வாங்க மாட்டோம். உங்கள் கிட்டேருந்து நம்ம வாங்கி வச்சுக்கிற ஒரே ஒரு விஷயம் உங்களுடைய ஒரிஜினல் பாஸ்போர்ட் மட்டும்தான். அதுவுமே பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் வாங்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து அதிகபட்சமாக ஒரு 20லேருந்து 25 நாளுக்குள்ளே உங்களுக்கு விசாவை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கேட்குற சில குவாலிஃபிகேஷன்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாக்க அதிகபட்சமாக 20லேருந்து 25 நாட்கள் தான் நண்பா. ரொம்ப எளிமையாக அந்த விசாவை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இ பாஸ் விசா ரொம்ப எளிமையாக கிடச்சிரும். அதுக்கு ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும், 1990லேருந்து 96க்குள்ளே பிறந்திருக்கணும் நண்பா. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது. இ பாஸ் அப்ரூவல் வாங்குறதுக்காக வேண்டி 1990லேருந்து 96க்குள்ளே பிறந்திருக்கணும். நம்மக்கிட்ட இந்த 3.5 லட்ச ரூபா சர்வீஸ் சார்ஜுங்கிறது ரொம்ப ஸ்டாண்டர்டு. சரிங்களா? சப்போஸ் ஏதாச்சும் ஒரு சின்ன மாறுதல் ஏற்படுதுன்னா அதில் அதிகபட்சமாக ஒரு 10,000 கூட போகும், அவ்வளோதானே தவிர மற்றபடி நம்மக்கிட்ட சர்வீஸ் சார்ஜ் எப்போதுமே ஸ்டாண்டர்டு தான். இது விசா வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் பேமெண்ட், அதாவது ஆஃப்டர் விசாக்கு அப்புறம்.